தற்போது வந்து இந்த கொரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கைக்காக முழுமையாக சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, வளர்ச்சித்துறை அனைவருமே களத்தில் இறங்கி இந்த தடுப்பு நடவடிக்கையை முழு மூச்சாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு நல அமைப்பின் சார்பாக மற்ற மாநிலங்களிலிருந்து கட்டுமான தொழிலுக்காக நம்ம மாவ மாநிலங்களில் வேலை செய்யக்கூடிய அனைவருக்கும் தமிழக அரசு வந்து முழு கவனமுடன் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுக்க வேண்டும்ன்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு வெளி மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய தேவைக்காக பதினைந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு கிலோ எண்ணெய் மற்றும் இதர தேவையான பொருட்கள் நம்ம வந்து வழங்குறதுக்காக அரசாங்கம் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் முந்நூற்றி பதினாறு பிற மாநில தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ்டு, உதாரணத்துக்கு அவங்க தினக்கூலி அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தற்போது வாழ்வாதாரத்துக்கு உணவுக்காக வாய்ப்பு இல்லாத காரணத்தினால அரசாங்கம் முன்வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முந்நூற்றி பதினாறு அன்ஆர்கனைஸ்டு அமைப்பு சாரா தொழிலாளர், கட்டிட தொழிலாளர்கள் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு இந்த உணவுப் பொருள் வழங்கியிருக்கிறாங்க. தற்போது இங்கே கரூரில் இந்த வந்து கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல முப்பது பேர் இருந்தது. இருபத்தி மூணு பேருக்கு வந்து பா பாசிட்டிவ் டெஸ்ட் வந்திருக்கு, மீதி பேருக்கு நெகட்டிவ். அதை வந்து நம்ம மருத்துவத்துறை மூலமாக நெகட்டிவ் வந்தவங்களுக்கு எப்படி திரும்ப அனுப்பணுன்ற முறையை பின்பற்றி அவங்களை திரும்ப அனுப்பப்படுவார்கள். இந்த இருபத்தி மூணு பேர் தற்போது கரூர் மாவட்டத்துக்கு மட்டும் தொற்று இருக்கக்கூடியவங்களை நம்ம கரூர் மரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை சிறப்பாக கொடுத்து அவங்களுக்கு நல்ல நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. எந்த ஒரு சிரமமும் இல்லை. மு முழு ஒத்துழைப்பும் கொடுக்குறாங்க. எல்லா நோயாளிகளும் அவங்களுடைய அந்த தன்மையை உணர்ந்து எல்லா முழு ஒத்துழைப்பும் அவங்க கொடுக்குறாங்க. விரைவில் அவங்களுடைய முழு பரிசோதனை, முழு சிகிச்சைக்கு இது வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து இருக்கக்கூடியது. நம்மளை கல்லூரியின் முதல்வர் வந்து அரசு கேட்டிருக்காங்க, அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எண்ணிக்கை விவரம் எனக்கு தெரியல. மற்ற இதுக்கு கரஸ்பாண்டிங்கான மருத்துவர்களை அவங்க நியமிச்சிருக்கிறாங்க.
Okay okay thank you sir.
Thank you. அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அந்த குடும்ப உறுப்பினர்கள் அவங்க வீட்டில் இருந்தபோது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முதல் குடும்ப உறுப்பினர்களை வந்து பரிசோதனைக்காக அவங்களுடைய சோதனையெல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
நம்ம கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஒரு நபர்கள், இந்த முப்பது பேர் அனுப்பப்பட்ட லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் தொண்ணூற்றி ஒரு பேர். அந்த தொண்ணூற்றி ஒரு பேருக்கு சாம்பிள் எடுத்துட்டாங்க. ஸோ பரிசோதனையுடைய ரிசல்ட்டுக்காக வெயிட்டிங். இது அல்லாமல் இந்த குடும்ப தொண்ணூற்றி ஒரு உறுப்பினர்கள் மூலம் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்களோ அவங்களுக்கு தொற்று ஏற்பட்டிருக்கலாமா அப்படின்றதுக்காக இருநூத்தி முப்பத்தி ஐந்து பேர் வந்து கணக்கெடுக்கப்பட்டு அந்த பணி இன்னைக்கு முடிவடைஞ்சிடும். ஸோ ஆக நம்மளோட முழு முயற்சி பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையான அருமையான தரம் வாய்ந்த சிகிச்சை, பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்திற்கு ஏதும் பாதிப்பு இருக்கிறதான்றதான ஸ்கிரீனிங், அவங்களுக்கு எந்த விதமான தொற்றும் பிறருக்கு பரவிடக்கூடாதுன்னு அந்த பாதிக்கப்பட்ட உ- உறுப்பினர்களுடைய க்ளோஸ் கான்டாக்ட், இந்த செகண்டரி கான்டாக்ட் இருக்கவங்களும் யார் இருக்காங்கன்றதும் முழு வீச்சில் இறங்கி நம்ம சுகாதார பணியாளர்களும் வருவாய்த்துறை நம்ம அரசு துறை அலுவலர்கள் அனைவரும் தொடர்ந்து முன்னின்று பணியாற்றிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஐஸ்.